பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள பசங்க எல்லாம் வீட்டை விட்டு வெளியே வாங்க. நாங்க கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் கால்ரா ஊசி போட சொல்லி கவர்மெண்ட்ல உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க.
டாக்டர், ஊசின்னு சொல்லாதீங்க. ஊசினா சின்ன பசங்களுக்கு எல்லாம் பயம், அப்புறம் யாரும் உங்ககிட்ட வரமாட்டாங்க.
ஆமா இல்ல, அப்ப அதுக்கு என்ன செய்யலாம்?
டாக்டர் வாங்க, நம்ம வீடு வீடா போலாம். அந்த வீட்டுல அப்படி சின்ன பசங்க இருந்ததுன்னா அவங்கள புடிச்சு ஊசி போட்டுடலாம்.
ஆ, இது கூட நல்ல ஐடியாவா இருக்கு. வாங்க அந்த வீட்டுக்கு போலாம்.
சரிங்க டாக்டர், வாங்க போலாம்.
யாரு வீட்டுக்குள்ள வெளியே வாங்க. சத்து கேக்குதா? கொஞ்சம் சீக்கிரம் வெளியே வாங்க. குட்டி பையா, உனக்கு என்னப்பா வயசாச்சு? ஏய், கல்யாணம் பண்றதுக்கு கேக்கல, ஊசி போட கேட்டேன். கம்பவுண்டர், சீக்கிரம் அந்த பையனை போய் பிடிங்க, நான் இன்ஜெக்ஷன் போட்டு விட்டுறேன். கம்பவுண்டர், சீக்கிரம் போய் பிடிங்க. கம்பவுண்டர், அந்த பையன் எங்க?
டாக்டர் தெரியல டாக்டர்.
நீ இந்த பக்கம் போய் தேடு, நான் அந்த பக்கம் போய் தேடுறேன். இன்னைக்கு எப்படியாவது அவனுக்கு ஊசி போட்டாகணும்.
டாக்டர் டாக்டர், அந்த குட்டி பையன் அங்க சோஃபா கடியில ஒளிஞ்சிட்டு இருக்கான். வாங்க வாங்க, அவனுக்கு அப்படியே ஊசி போட்டுடலாம்.
சரி சரி, நீ ஆடாம நின்னு இருந்தா உனக்கு வலிச்சிருக்காது. நீ ஓடுறதுனால உனக்கு ஊசி வலிக்குது.
டாக்டர் வாங்க, நம்ம பிரபுக்கும் மோனிகாவுக்கும் ஊசி போட்டுடலாம்.
ஆ சரி சரி வா, அவங்க வெளியே போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஊசி போட்டுருவோம். சரி வா கம்பவுண்டர், நம்ம அடுத்த வீட்டுக்கு போலாம். யார் வீட்டுக்குள்ள வெளியே வாங்க.
யார் நீங்க?
நாங்க கவர்மெண்ட்ல இருந்து வரோம். பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற பசங்களுக்கெல்லாம் தடுப்பூசி போடுறோம். உங்க வீட்டுல சின்ன பசங்க இருக்காங்களா?
ஆ வாங்க வாங்க, உள்ள வாங்க. எங்க வீட்ல ஒண்ணுக்கு மூணு பசங்க இருக்காங்க. பிரபு, மோனிகா இங்க வாங்க, உங்களுக்கு ரசகுல்லா வந்திருக்கு.
ஐ, ரசகுல்லாவா?
எங்கம்மா? குடுங்க குடுங்க. தம்பி எங்க? அவனை கூட்டிட்டு வர வேண்டியதானே?
தம்பியா? தம்பி வேணாமா, அவன் வந்தானா எல்லா ரசகுல்லாவையும் அவனே சாப்பிடுவான்.
ஆமாமா, ஒண்ணு கூட எங்களுக்கு தர மாட்டான். ஆ சரி சரி. டாக்டர், அவங்க ரெண்டு பேருக்கும் ரசகுல்லா கொடுங்க.
கம்பவுண்டர், முதல்ல அந்த பையனை பிடிங்க, அவனுக்கு கொடுத்துடலாம் ரசகுல்லா.
என்னது, என்ன பிடிக்கணுமா? வேணாம் வேணாம், நீங்க ரசகுல்லா கொடுங்க, எவ்வளவு கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன். நான் இங்க இருந்து ஓடவே மாட்டேன்.
முதல்ல எனக்கு ரசகுல்லா தாங்க.
இரு இரு, உனக்கும் தருவேன். முதல்ல உங்க அண்ணனுக்கு கொடுத்துற ரசகுல்லா.
டாக்டர் டாக்டர், அப்படியே புடிச்சு ஊசி போடுங்க. என்னது இன்ஜெக்ஷனா? அப்ப ரசகுல்லா கிடையாதா?
இந்த இன்ஜெக்ஷனுக்குள்ளதான் ரசகுல்லா இருக்கு.
ஆஹா, ரசகுல்லான்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் எங்களுக்கு போட பாக்குறீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க சரியான பொய் டாக்டர். மோனிகா, இங்க நிக்காத, இது ரசகுல்லா கிடையாது, இன்ஜெக்ஷன். ஓடு.
என்னங்க உங்க பசங்க ஓடிட்டாங்க?
நீங்க சட்டுன்னு போய் பிடிக்க வேண்டியதானே?
அட அவங்க வேகமா ஓடுறாங்க, நான் எப்படி போய் பிடிக்கிறது?
சரி சரி, கவலைப்படாதீங்க, அவங்களுக்கு அப்புறமா ஊசி போடலாம். முதல்ல என் குட்டி பையனுக்கு ஊசி போடுங்க.
சரி வாங்க, முதல்ல அவனுக்கு போட்டுருவோம் ஊசி.
அவன் உள்ள தூங்கிட்டு இருக்கான், வாங்க உள்ள போலாம். அங்க பாருங்க, என் கடைசி பையன் தூங்கிட்டு இருக்கான். நீங்க சத்தம் போடாம போய் ஊசி போட்டுருங்க. அவன் கண்டி ஏந்துட்டா உங்களை ஊசி போடவே விட மாட்டான், அப்புறம் உங்களை போட்டு அடிச்சிருவான்.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன். ஐயோ, உங்க பையன் எட்டு வந்துச்சுட்டான்.
அந்த இன்ஜெக்ஷனை கொடுங்க, நான் போடுறேன். டாக்டர் எட்டியும் உதைக்கிறேன். என்ன?